Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10 நாளில் 5 கிலோ குறைக்கக்கூடிய இந்த சூப்பரான ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான ஒரு ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் குடிச்சிங்க அப்படின்னா 10 நாளில் 5 கிலோ குறைஞ்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிட்டா அதோட பெனிஃபிட் சீக்கிரமாகவே கிடைக்காது. இதை நம்ம லிக்யூடாக குடிக்கிறனால இதோட பெனிஃபிட் ரொம்பவே நல்லதாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இதில் நான் என்ன இன்க்ரீடியன்ட், ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்ன, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்பப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த கிரேப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே ஒரு கிரேப்ஸை வச்சு நம்மளோட உடலில் இருக்கிற வெயிட்டை குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான ஒரு ட்ரிங்கை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இந்த கிரேப்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த கிரேப்ஸில் வந்து விட்டமின் சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விட்டமின் சி நம்மளுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கிற வெயிட்டை குறைக்க ரொம்பவே ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விட்டமின் சி. ஸோ அதனால தான் இதை நான் எடுத்திருக்கேன். இது இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடலில் வந்து மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடலில் வந்து மெட்டபாலிசம் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட உடல் எடை வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை அதிகரிக்கிறது எதில் இருக்குது அப்படின்னா இந்த கிரேப்ஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை வச்சு தான் இப்போ ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இது நம்ம எந்த தண்ணியுமே இதில் ஆட் பண்ணவே இல்லை. இது நம்ம வெறும் ஃபில்ட்ரு பண்ணவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே குடிக்கலாம். ஸோ இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நான் ஒரு கிளாஸில் வந்து மாற்றிக்கிட்டேன். இதில் நான் இது எதுவுமே நான் ஃபில்ட்ரு பண்ணவே இல்லை. இதில் எந்த டேஸ்ட்டுக்கான எதுவுமே சீனி எதுவுமே ஆட் பண்ணல. இதுலவே இனிப்பு புளிப்பு இருக்கிறனால நம்ம எதுவுமே இதில் சேர்க்க தேவை அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸு. இதை மட்டும் நீங்கள் வாரத்தில் 2 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 10 நாளில் 5 கிலோ எடை குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இது வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸை வச்சு தான் நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.